எல்லாத்துக்குமே பெரிய நன்றி. அவர் எஸ்கே சார் வந்துட்டு, சாரி எஸ்கே எஸ்கே அண்ணன் வந்துட்டு கிட்டத்தட்ட எங்கள் ஃபேமிலி மாதிரி. அவருக்கு இருக்கிற பிஸி ஷெடியூல் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஷெடியூலையும் நாங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வந்து படத்தை பார்த்துட்டு சஜஷன் சொல்லி இந்த படம் கண்டிப்பாக ஹிட்ரா அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு போனது மறக்கவே முடியாத நாள். தேங்க்யூண்ணே. நீங்கள் நெஞ்சமுண்டு நேர்மையுண்டுன்னு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணணும்னா இங்கே நாங்கள் யாருமே இல்லை. அதை ஆரம்பிச்சு வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. விதை அங்கே அங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா சினிமா கடவுளால. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி.
உங்களுடைய அஹ், கஷ்டங்கள், நீங்க போட்ட ஹார்ட் ஒர்க் எல்லாம் படம் ரிலீஸ் ஆகும்போது வந்து நம்ம பார்க்க போறோம். பட் அதுக்கு முன்னாடி பாடல்களே பயங்கர ட்ரெண்டிங்ல எல்லாருமே வந்து ரசிச்சுட்டு இருக்காங்க. அண்ட் அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஓகே அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. மறக்க முடியாத ஏதாவது ஒரு அனுபவம் இந்த ஒரு நேரத்துல?
இன்டர்வல் பிளாக் இன்டர்வல் பிளாக் வந்துட்டு ரொம்ப கஷ்டமான ஒரு சீக்வன்ஸ் இது.
ஓகே,
எனக்கு ரொம்ப கஷ்டம், ரொம்ப ஈஸியான இது. படத்துக்கு உங்களுக்கு நீங்கள் பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். என்னன்னா குஷி படத்துல ஒரு ஷாட் வரும், என் இடுப்பை பார்த்தியா இல்லையான்னு கான்வர்சேஷன்லேயே ஹோல்ட் பண்ணியிருப்பாங்க அந்த மூன்றரை நிமிஷம் நாலு நிமிஷத்தை. இந்த இதே மாதிரி ஒரு விஷயம் நம்ம படத்துல இருக்கு. அதை ரொம்ப கரெக்டாக ஸ்டேஜ் பண்ணி கரெக்டாக எடுக்கணும் அப்படின்றது ரொம்ப பெரிய கஷ்டமா இருந்துச்சு. ஒரு சிங்கிள் ஷாட் ட்ரை பண்ணோம். ஆக்சுவலாக thanks Malavika and Rio, அந்த சிங்கிள் ஷாட்ல சூப்பராக பண்ணியிருந்தாங்க, எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணியிருந்தாங்க. மாதேஷனும் அது ரொம்ப அழகாக கேப்சர் பண்ணியிருந்தாரு. நான் ரொம்ப ரசித்த மூமெண்ட்னா மேக்கிங்ல எனக்கு அந்த இன்டர்வல் பிளாக் ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட். ஆனா கட்ஸ் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணதுனால திருப்பி நாங்கள் கட்டட் வெர்ஷன் தான் வச்சிருக்கோம். பட் ஆனால் அந்த சிங்கிள் ஷாட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பாக அந்த சிங்கிள் ஷாட்டையும் நாங்கள் தனியாக வேணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ரொம்ப அழகாக வந்துருச்சு, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
கண்டிப்பா we are waiting for that single shot. And இந்த டைட்டிலும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதை பத்தி நான் கேட்கணும் அப்படின்னு வந்து நினைச்சேன். உண்மையாவே பொதுவா வந்து சொல்றது பெண் பாவம் பொல்லாதது அப்படிங்கறத அவங்க சொல்லுவாங்க. எல்லாருமே அக்செப்ட் பண்ற ஒரு விஷயம் கூட இங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே.
Definitely S.
என்னங்க டக்கு நீங்களா சொல்றீங்க? பட் இந்த டைட்டில் திரும்பி பார்க்க வச்சுச்சு, ஆண் பாவம் பொல்லாதது. எப்போ உங்களுக்கு தோணுச்சு இந்த டைட்டில் கண்டிப்பா அதை வைக்கணும் அப்படின்னு? ஏன், why did you choose?
இந்த படத்துக்கு வேற எந்த டைட்டிலுமே செட் ஆகாதுங்க.
ம்
சீரியஸாவே இந்த படத்துக்கு நீங்க வேற எப்படி வச்சாலும் செட் ஆகாது. இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கும் புரியும்.
ஓகே
நாங்க வேற டைட்டில் யோசிச்சுட்டு திருப்பி இங்க வந்தோம் அப்படின்லாம் இல்லை. இந்த டைட்டில் தான் வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு கலெக்டிவ் டிசிஷன் தான். ரியோன்னு, ப்ரொடியூசர் சாரு, விக்கி எல்லாருமே பேசினது தான். நாங்கள் நிறைய டைட்டில் டெலிபரேட் பண்ணோம். பட் ஆனால் கடைசியா இல்லை இதுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணதுக்கு ராசன் இந்த இந்த கதை தான், இந்த கதை தான் அந்த டைட்டில் பிளான் பண்ணிருக்கோம். நீங்க அந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் வேற எந்த டைட்டில் வச்சிருந்தாலும் இதுக்கு நல்லா இருந்திருக்காது அப்படின்னு.
ஓகே, சோ முப்பத்தி ஒன்னாம் தேதி கண்டிப்பா தேட்டர் போய் பார்க்க போறோம்.
எஸ், டெஃபினெட்லி அக்டோபர் முப்பத்தொன்னு படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கு முன்னாடி நான் ப்ரெஸ்ஸு கண்டிப்பாக காமிச்சிருவோம். நீங்கள் கண்டிப்பாக படத்தை கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக பிடிக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி பொதுமக்களுக்கு இந்த படம் சமர்ப்பணம். நீங்கள் பார்த்துட்டு உங்கள் நண்பர்கிட்ட நீங்கள் சொல்வீங்க இல்லையா, டேய் நம்ம ஒரு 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 நல்ல படத்துக்கு போனால் இந்த மாதிரி ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, இது போய் பாரு அப்படின்னு சொன்னீங்களா, அந்த மாதிரி ஒரு படமா இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் சஜஸ்ட் பண்ணுற படமா இருக்கும். நிச்சயமாக வந்து பார்த்து தேட்டரில் என்ஜாய் பண்ணுங்க. Thank you, thank you so much.
கண்டிப்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். All the very best. You take forward for success.
Thank you.
நன்றி.
ஸ்பெஷல் ப்ரோமோ வீடியோ ஒன்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து.
முயற்சி பண்ணோம். ஆனால்.